வயலூர் முருகன் வரலாறு. வயலூர் முருகன் கோவில் தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி, திருச்சி மாவட்டத்தில் திருவரங்கம் அருகே அமைந்துள்ள ஒரு பிரசித்தி பெற்ற முருகன் திருத்தலமாகும். இது பக்தி, ஞானம், வரலாறு ஆகியவை ஒன்றிணைந்த ஒரு புனித தலம். தல வரலாறு. பண்டைய காலத்தில் வயலூர் பகுதி செழிப்பான வயல்களால் சூழப்பட்டிருந்தது. அந்த வயல்களுக்கிடையில் முருகப்பெருமான் தெய்வீக ஒளியுடன் தோன்றியதால் இந்த இடம் வயலூர் என்று அழைக்கப்பட்டது. புராண கதைகளின்படி, ஒரு விவசாயி தன் வயலில் உழவு செய்யும்போது அவனின் உழவு கருவி ஒரு புற்றின் மீது பட்டது. அதிலிருந்து இரத்தம் போன்ற திரவம் வெளியேறியது. அதிர்ச்சியடைந்த விவசாயி கிராமத்தாரிடம் சொல்ல அனைவரும் அந்த இடத்தை தோண்டினர். அப்போது அங்கே முருகப்பெருமானின் சுயம்பு சிலை கண்டெடுக்கப்பட்டது. அன்றிரவு முருகப்பெருமான் அந்த விவசாயியின் கனவில் தோன்றி, நான் இந்த வயலில் வாசம் செய்கிறேன், இங்கே எனக்கு ஒரு ஆலயம் எழுப்பு என்று அருளினார். அதன் அடிப்படையில் வயலூர் முருகன் கோவில் கட்டப்பட்டது. கோவில் சிறப்பு. இங்குள்ள முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் அருள்பாலிக்கிறார். சில புராணங்களில் வயலூர் முருகன் திருமண கோலத்தில் காட்சி தருவதாக குறிப்பிடப்படுகிறது. குழந்தை பேறு, திருமண தடைகள், கல்வி முன்னேற்றம் ஆகியவற்றுக்கு இத்தலம் சிறப்பு பெற்றது. புற்றிலிருந்து தோன்றியதால் நாகதோஷ நிவர்த்தி தலமாகவும் கருதப்படுகிறது. ஆன்மீக முக்கியத்துவம். வயலூர் முருகன் தலம் பக்திக்கு அருள், வேண்டுதலுக்கு பலன், நம்பிக்கைக்கு வெற்றி என அறியப்படுகிறது. ஓம் சரவணபவ. சிறுவாபுரி முருகன் வரலாறு. சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி நன்னெறி. இடம் தமிழ்நாடு, சென்னை பொன்னேரி அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற முருகன் திருத்தலம்தான் சிறுவாபுரி. தலபுராணம். ஒரு காலத்தில் இப்பகுதியில் வாழ்ந்த சிவசாமி நாயக்கர் என்பவர் முருகபக்தர். அவருக்கு நீண்ட காலம் சந்தான பாக்கியம் இல்லை. அவர் முருகனை மனமுருகி வேண்டிக் கொண்டபோது கனவில் முருகன் தோன்றி, இந்த இடத்தில் என்னை வழிபட்டு கோவில் எழுப்பு, உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று அருளினார். அதன்படி அவர் இத்தலத்தில் கோவில் எழுப்பினார். முருகன் அருளால் அவருக்கு பிள்ளை பாக்கியம் கிடைத்தது. அதனால் இத்தலம் சிறுவாபுரி, அதாவது சிறு கூட்டல் வா கூட்டல் புரி, குழந்தை வரவழைக்கும் தலம் என அழைக்கப்பட்டது. மூலவர் சிறப்பு. மூலவர் பாலசுப்பிரமணிய சுவாமி. கோலம் நின்ற திருக்கோலம். ஆயுதம் வேல். வாகனம் மயில். தாயார் வள்ளி தெய்வானையுடன் அருள்பாலிக்கிறார். தலச்சிறப்பு. சந்தான பாக்கியம் வேண்டுவோருக்கு மிகவும் சக்தி வாய்ந்த தலம். திருமணம், குடும்ப நலம், குழந்தை நலம் போன்ற வேண்டுதல்கள் நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறினால் பால் அபிஷேகம், குழந்தை பெயரிட்டு அர்ச்சனை, தொட்டில் கட்டுதல் போன்ற வழிபாடுகள் செய்யப்படுகின்றன.
திருவிழாக்கள்: தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி. இந்த நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக வருகை தருகிறார்கள். பக்தி நம்பிக்கை: சிறுவாபுரி முருகனை நம்பிச் சென்றால் கண்ணீர் சிரிப்பாக மாறும் என்பது பக்தர்களின் அனுபவ வாக்கு. மருதமலை முருகன் வரலாறு. தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் நகரத்திற்கு அருகில் மருத மரங்கள் நிறைந்த மலைமேல் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற முருகன் திருத்தலமாகும். இது ஏழாவது படைவீடு என்றும் பக்தர்களால் போற்றப்படுகிறது. திருக்கோவிலின் தோற்றம். பண்டைய காலத்தில் இந்த மலைப்பகுதி சித்தர்கள் வாழ்ந்த புனித இடமாக இருந்தது. அவர்கள் தபசும் யோக சாதனையும் மேற்கொண்ட இடமாக மருதமலை கருதப்படுகிறது. அந்த காலத்தில் மலை உச்சியில் பாம்பு புற்று வால்மீகம் ஒன்றில் சுயம்புவாக முருகப்பெருமான் அருள் புரிந்ததாக நம்பப்படுகிறது. மருதமலை பெயர் காரணம்: இந்த மலைப்பகுதியில் அதிகமாக மருத மரங்கள் வளர்ந்ததால் இந்த இடம் மருதமலை என அழைக்கப்பட்டது. முருகன் அருள் வரலாறு. ஒரு காலத்தில் இப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் நோய், வறுமை, துன்பங்களால் பாதிக்கப்பட்டனர். அவர்கள் முருகனை மனமாற வேண்டிய போது, மருதமலையில் வாசம் செய்கிறேன், என்னை வழிபட்டால் உன் துன்பங்கள் நீங்கும் என்று முருகன் கனவில் அருளினார் என நம்பிக்கை. அதன் பின்னர் மக்கள் அங்கு சிறிய சன்னதி அமைத்து வழிபட ஆரம்பித்தனர். காலப்போக்கில் அது பெரிய கோவிலாக உருவெடுத்தது. சித்தர்களுடன் தொடர்பு. மருதமலை சித்தர்கள் வாழ்ந்த இடமாகவும் புகழ்பெற்றது. பாம்பாட்டிச் சித்தர், இடைக்காட்டுச் சித்தர் போன்றோர் இங்கு தவம் செய்ததாக கூறப்படுகிறது. இன்றும் கோவில் அருகில் சித்தர் குகைகள் காணப்படுகின்றன. வழிபாட்டு சிறப்பு: நோய்கள் தீர, மன அமைதி பெற, கல்வி, வேலை, திருமண தடைகள் நீங்க மருதமலை முருகனை வழிபடுவதால் பலன் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருவிழாக்கள்: தைப்பூசம், கந்தசஷ்டி, சூரசம்ஹாரம். இந்த நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். மருதமலை முருகன் அருளும் அன்பும் ஆற்றலும் தரும் தெய்வம். வடபழனி முருகன் வரலாறு. சென்னையில் மிகவும் புகழ்பெற்ற முருகன் ஆலயங்களில் ஒன்றாக விளங்குவது வடபழனி ஆண்டவர் கோவிலாகும். இந்த ஆலயம் பக்தி, நம்பிக்கை, அதிசய அனுபவங்களுக்காக அறியப்படுகிறது. ஆலயத்தின் தோற்றமும் வரலாறும். வடபழனி முருகன் கோவில் சுமார் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூறாம் ஆண்டு தோற்றம் பெற்றது. இந்த ஆலயத்தை நிறுவியவர் பூஜாரி அண்ணாசாமி நாயக்கர் அவர்கள். முதலில் இது ஒரு சிறிய குடிசை போன்ற ஆலயமாக தொடங்கப்பட்டது. ஆண்டவர் வடிவம். இங்கு முருகப்பெருமான் பழனி ஆண்டவர் போன்று தண்டாயுதபாணி ரூபத்தில் ஞான முத்திரையுடன் அருள்பாலிக்கிறார். இதனால் இந்த இடம் வடபழனி, வடக்கு பழனி என அழைக்கப்படுகிறது.
அதிசயங்கள் மற்றும் பக்தர்களின் நம்பிக்கை. வடபழனி முருகன் கோவில் திருமண தடைகள் நீங்க, வேலை, கல்வி, கலைத்துறையில் முன்னேற்றம், நோய்கள் குணமாக, குழந்தை பாக்கியம் பெற என்ற வேண்டுதல்களுக்காக பிரசித்தி பெற்றது. பல சினிமா கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் இந்த கோவிலுக்கு வழிபட்டு புகழ் பெற்றதாக நம்பிக்கையுள்ளது. கலை மற்றும் திரைப்பட உலகத்துடன் தொடர்பு. இந்த கோவில் தமிழ் திரைப்படத் துறையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது. பல நடிகர்கள், இயக்குனர்கள், பாடகர்கள் தங்கள் வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களுக்கு முன் இங்கு வழிபடுகின்றனர். திருவிழாக்கள்: தைப்பூசம், கந்த சஷ்டி, வைகாசி விசாகம், ஸ்கந்த சஷ்டி விழா. இந்த நாட்களில் கோவில் மிகவும் கோலாகலமாக நடைபெறும். கோவில் அமைவிடம்: வடபழனி, சென்னை, தமிழ்நாடு. சென்னை நகரின் முக்கிய பகுதிகளில் ஒன்றான எளிதாக அணுகக்கூடிய இடம். ஞானப்பழம் தந்த பழனி ஆண்டவரின் அருள் வடபழனி ஆண்டவராய் சென்னையில் அனைவருக்கும் அருள் புரிகிறார்.